வணக்கம். நாளைக்கு சாயந்தரம் பதிமூணாம் தேதி ஜனவரி சாயந்தரம் ஆறு டு ஒம்பது ஜோஹோ மீட்டிங். நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட், மூணு மணி நேரம் தேவையா? அவங்க அவங்க வந்து இருபது நிமிஷத்தில் வந்து டப்புன்னு வந்தாங்களா டிப்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நான் டிப்ஸ் கொடுக்கறது கிடையாது, ரைட்? நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ஏன் இது மேலே போகுதுன்னு. டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னால் ஊரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அந்த வேலை பண்ணுறது கிடையாது. நீங்கள் கற்றுக்கணும், நீங்கள் தெரியணுன்றது விருப்பம். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட லெவல் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குல்ல, அது தாறுமாறாக இருக்கும். அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் வேற எதுவுமே தேவையில்லை. அந்த கான்ஃபிடென்ஸ் ஒன்று. ரெண்டாவது, இன்ஃபார்ம்டு டிசிஷன்ஸ் எடுக்கணும். மறுபடியும் நான் சொல்கிறேன், ஓப்பனாகவே நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், நான் சிபி ரிஜிஸ்டர்ட் கிடையாது. லாஸ்ட் பதினஞ்சு வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அந்த நாலேஜ் பேஸ் எடுத்துகிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்கள் உங்களோட ட்ரேடிங் பண்ணுங்கள், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. இது மாதிரி ரிவர்சல் வருதுன்றது நம்மளால ஒரு வாரத்துக்கு முன்னாடி ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அண்ட் இது மாதிரி வரும்ன்றது இதுக்கு முன்னாடி நிறைய தடவை நம்ம வந்து கெஸ் பண்ணியிருக்கிறோம். வாங்க நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். டெஃபினட்டாக செக்டர் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னென்ன ஸ்டாக்கு எப்படி போக போகுதுன்றது டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆஸ் யூஷுவல் அடுத்த வாரத்துக்கான ஒரு எட்டு பத்து ஸ்டாக் பற்றி நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இது இல்லாத நம்மளோட இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். புதுசாக ஏதாச்சும் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து ரேசர் பேயோட லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம், டெபிட் கார்டு யூஸ் பண்ணலாம், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், கியூஆர் கோடு யூஸ் பண்ணலாம், அண்ட் யூபிஐ கோடும் யூஸ் பண்ணலாம். பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜோஹோ லிங்க் பூராவே வந்து உங்கள் இமெயிலுக்கு வந்து டைரெக்டாக வந்து சேரும் சனிக்கிழமைக்கு மத்தியானம். ரெண்டாவது, உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னால் எங்கள் கால் சென்டருக்கு கால் பண்ணுங்கள். Nine double four double four six double eight double eight இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு சந்திப்போம். ஊரே வந்து கீழே டவுன் சைடு ஆயிரம் பாயிண்ட் ரெண்டாயிரம் பாயிண்ட்னு சொல்லிட்டு இருந்தப்ப நம்ம சொல்லிட்டு இருந்தோம் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆக போகுது, அப்சைட் போக போகுது, twenty two thousand one ninety two upside டார்கெட்ன்றது நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அது வருது வரலன்றது அடுத்த விஷயம். பட் டெஃபினட்டாக ஒரு பயத்தை காட்டியிருக்கு. நான் ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு ஃப்ளாட்டிஷாக போகும்னு தான் நினச்சேன். மோஸ்ட்லி இன்னைக்கு ஆஃப்டர்நூன் செக்ஷன் இல்லாட்டினா மண்டேனிலேருந்து தூக்குன்றதை நம்ம எதிர்பார்த்தது. பட் இன்னைக்கே வந்து செம்ம rally, two hundred and forty seven points நிஃப்டியில். banknifty ஒன்றும் பெருசாக ஆக்டிங் பண்ணல. Bank Nifty about three twenty six points ஃபியூச்சர்ஸில், வேறஸ் nifty எடுத்துக்கிட்டோம்னா டூ நைன்ட்டி பாயிண்ட்ஸ் ஃபியூச்சர்ஸில் செம்ம ரேலி. பட் என்ன விஷயம்னு சொன்னால் ஊரே வந்து ரெண்டு தப்பு பண்ணியிருக்கோம். என்னதுன்னு சொன்னால் எல்லாருமே காலையில் வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஆர்டர் இன்ஃபோசிஸோட புட்டு வாங்கியிருப்பாங்க ஒன்று, இல்லை இன்ஃபோசிஸ் ஃபியூச்சர்ஸை வந்து ஷார்ட் பண்ணியிருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது, நான் வந்து இன்னைக்கு மோரார்லெஸ் ட்ராப்பிங் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் இவ்வளோ பெரிய ட்ராப்பிங் இருக்குன்றது நான் எதிர்பார்க்கல. பட் மார்னிங்கே வந்து ட்ராப்பிங் தூக்கிடுச்சு. நேற்று சாயந்தரம், இன்ஃபேக்ட் நேற்று வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸில் வந்து டே லோலேருந்து டே ஹைக்கு வந்து இன்ஃபோசிஸை வந்து தூக்கிட்டு போனாங்க. யாரோ ஒருத்தர் ஹியூஜ் வால்யூம். இது வந்து பியூர் பக்கா கேஸ் ஆஃப் இன்சைட் ட்ரேடிங்க்கு எடுத்துக்கலாம், இல்லை என்னதுன்றதை அட்லீஸ்ட் சிபி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு morning close about nine thirty nine forty ஃபைவ்க்கே நீங்கள் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா Infosys close about six percent மேலே போயிடுச்சு. ஸோ அந்த சிக்ஸ் பர்சன்ட் மேலே தூக்கிட்டு போகும்போது யார் யாரெல்லாம் ஷார்ட் பண்ணாங்களோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கீழே வரும் கீழே வரும்ன்றது. வரத்துக்கான சான்சஸே கிடையாது. இதெல்லாம் வந்து வேற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக, ரைட்? இருக்கலான்ற நான் வந்து இருக்குன்றது நான் சொல்ல, இந்த ப்ரோக்ராம் அரௌண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டீன் பக்கமாக நான் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதத்துக்கான ஃபியூச்சர்ஸை வாங்கிட்டு அடுத்த மாதத்துக்கான ஃபியூச்சர்ஸை செல் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி பண்ணும்போது ரெண்டு அட்வான்டேஜ். என்ன அட்வான்டேஜ்னா, செல் பண்ணுறதை வந்து ஹையர் ப்ரைஸில் வந்து செல் பண்ணுறாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த மந்த்துக்கான நான் ஃபியூச்சர்ஸை வந்து பை பண்ணுறேன், அதுக்கு வந்து மார்ஜின் மணி கட்டணும். அடுத்த மந்த்துக்கான ஃபியூச்சர்ஸை நான் வந்து செல் பண்ணுறேன், அதுக்கான மார்ஜின்ஸ் இருக்காது. ஸோ ப்ராக்டிக்கலி நெட் நெட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யார் இந்த வேலை பண்ணி இருந்தாலும் சரியா செம்ம காசு. நீங்கள் வந்து கேட்கலாம், ஃபியூச்சர்ஸ் பண்ணும் போதும் இதுக்கு வந்து கேஷ் தேவைப்படும், ரெண்டுக்குமே வந்து கேஷ் தேவைப்படும். ஆப்ஷனில் பண்ணிட்டு போகிறேன், ரைட்? இந்த மந்த்துக்கான ஆப்ஷன்ஸை வந்து அடுத்த மந்த்துக்கான ஆப்ஷன்ஸை நான் செல் பண்ணுறேன், இந்த மந்த்துக்கான ஆப்ஷன்ஸ் நான் பை பண்ணும் போதும் நெட் நெட் வந்து உங்களுக்கு வந்து ஆஃப்செட் ஆகிடும். ஸோ இது மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து பண்ண முடியும். இதுதான் நடந்திருக்கலாம்ன்றது ஒரு யூகம். நம்ம எதிர்பார்த்தது வந்து எஸ், நம்ம மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னது வந்து T C S, Infosys, H D F C bank, I C I C I bank இவங்களாம் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ரிலையன்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்றதை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பட் மொத்தமாக இப்படி அப்படி ஜர்க் அடிக்கும்ன்றது எதிர்பார்க்கல. இதுதான் உண்மை, நானும் எதிர்பார்க்கல. பட் எது வேணா இருக்கட்டும், நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் நம்ம என்ன பிளான் பண்ணியிருந்தோமோ என்ன எதிர்பார்த்தோமோ அது டச் ஆச்சு, ஆயிடும். இப்போதைக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில நான் எதிர்பார்க்குறேன் அது ஆயிடும்ன்றது. அண்ட் பார்க்கலாம் இன்னைக்கான ஹை ப்ரைஸ், ரைட்? அடுத்த ரெண்டு நாள் லீவு, சாட்டர்டே சண்டே. மண்டே அன்னைக்கு மார்னிங் ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரீமியம் வந்து குறையும். இது இதே லெவலில் மார்க்கெட் மேலே தூக்குச்சுன்னா, இதே ஃபோர்ஸில் மேபி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மண்டே அன்னைக்கு தூக்குச்சுன்னா நல்லாயிருக்கும். மண்டே அன்னைக்கு தூக்கலன்னு சொன்னால் இன்னைக்கு யார் யாரெல்லாம் கால் ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்களோ எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் டைம் டிகேல புஷ் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம எதிர்பார்க்கறது அடுத்த மா அடுத்த வாரத்தில் வந்து நடக்குதான்றது. குட். ஸோ நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா around seventy four points Nifty வந்து ப்ரீமியமில் இருக்குது, ஒன் நைன்டி பாயிண்ட்ஸ் வந்து banknifty ப்ரீமியமில் இருக்குது. வித் this information நம்ம வந்து நிஃப்டியோட நிலவரம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஜம்ப் பண்ணிட்டாங்க. என்னது கால் நேற்று கூட டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல தான் ஹையஸ்ட் கால் இருந்துச்சு, இப்போ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தள்ளி எழுதுறாங்க. ஒன்று. அடுத்த செகண்ட் ஹையஸ்ட் கால் ரைட்டிங் வந்து twenty six twenty two thousand six hundred லெவலில் ரைட் பண்ணியிருக்கிறாங்க. புட்டை பொறுத்த வரைக்கும் அந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அப்படி ஏறி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல வந்து புட்டு வந்து ரைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஹையஸ்ட் புட்டை வந்து அந்த level, so major support shift ஆயிருக்குன்றது நம்ம எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக புட்டை தான் வந்து ரைட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் கால் நேற்று எழுதுனவங்க நிலெல்லாம் நினச்சி பாருங்களேன், ஆல்மோஸ்ட் அந்த twenty one thousand eight hundred லெவலில் வந்து நேற்று நிறைய கால் செவன் ஹண்ட்ரட் லெவலில் நிறைய கால் வந்து எழுதியிருந்தாங்க. எவ்வளோ கால்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஒரு பதினோரு லட்சம் கால் ஓவரால் கால் வந்து நேற்று எழுதியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து ட்ராப் ஆயிருப்பாங்க. கால் ரைட் பண்ணால் செம்ம காசுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வித்துட்டு இருக்காங்க, ஊர் பூரா வித்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து நிறைய பேர் பெரிய பணம் விடுறத வந்து ஆப்ஷன்ஸ்ல விடுறாங்க. கால் ஆர் புட் ஆப்ஷன் ரைட்டிங்லேயும் விடுறாங்க, ஆப்ஷன்ஸ் பையிங்லேயும் விடுறாங்க. ஆப்ஷன் பையிங்கை என்ன கான்செப்ட் ப்ரைஸ் வந்து எப்படி வந்து டிகே ஆகுதுன்னு தெரியாத விடுறாங்க. ஆப்ஷன் செல்லர்ஸ் சரியா டீச் பண்ணுறவங்க வந்து நாலு நாள் கிளாஸில் வந்து எடுப்பாங்க. பட் ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்கே வரும்? சண்டை போடும்போது தான் வரும். என்ன தான் நீங்கள் வந்து குச்சியை வச்சு பார்க்கில் வந்து நாலு நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் போர்க்காலத்தில் போய் நீங்கள் சண்டை போட முடியாது. ஸோ நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து போர்க்களத்துக்கு வெளியில் வேர்வை சிந்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மியாக போர்க்களத்தில் வந்து ரத்தத்தை சிந்துவீங்க. இல்லைன்னு சொன்னால் இதுதான் மேட்ரு ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நான் போர்க்களம்னு சொல்கிறது ஷேர் மார்க்கெட். ரத்தம் வந்தால் என்ன, காசு போனால் என்ன, ரெண்டு இடத்துலையுமே செம்ம வலி, ரெண்டு இடத்துலையுமே பாதிப்பு வந்து பல வருஷத்துக்கு இருக்கும். ஸோ கான்செப்ட் தெரியாத, ஒர்க் பண்ணாத டப்புன்னு நான் வந்து ஓவர் நைட்டில் ஆகணும்னு நினச்சா முடியாது. ஸோ இதுக்கான நிறைய பயிற்சிகள் இருக்குது. டெக்னிக்கல் அனாலிசிஸ் கற்றுங்க. ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்ன்றது கான்செப்ட் வேறு, கேஷ் மார்க்கெட்டுக்கான கான்செப்ட் வேறு, ஆப்ஷன் பையிங்க்கான கான்செப்ட் வேறு, செல்லிங்க்கான கான்செப்ட் வேறு. இது ஜீரணம் பண்ணாதான் நீங்கள் வந்து போர்க்களத்தில் இறங்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, நான் டைரக்டாக நான் அங்கே போகிறேன்னு சொன்னால் வேலைக்காகாது. இது கற்றுக்கிட்டுனா தான், டெக்னிக்கல் அனாலிசிஸ் கற்றுக்கிட்டுனா தான் ஆப்ஷனில் வந்து அடுத்தது எங்கே போகுன்றது சொல்ல முடியும். எடுத்து பாருங்களேன், நம்ம நாலு நாளைக்கு முன்னாடி வந்து இதுதான் இப்படி தான் போகுன்றது நம்ம சொன்னோம். ஆல்மோஸ்ட் நாலு நாளும் மார்க்கெட் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கோட்டை விட்டுறாதீங்க. இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து சாட்டர்டே இன்னைக்கு வெரி ஸ்பெஷல் ப்ரோக்ராம் நம்ம பண்ணுவோம். அண்ட் இன்னைக்கு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா டாப் டக்கர் நேச்சுரலி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார் தான். இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா oil and gas, mainly because of Reliance. Banking sector ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பேங்கிங் செக்டாரில் எடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஆகட்டும், எஸ்பிஐ ஆகட்டும், bank of Baroda, Canara bank, I C I C I இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. பந்தன் பேங்க் இன்னமும் அடி வாங்கிட்டு இருக்கு. நாங்கள் எங்கள் கிளைண்ட் இதை வந்து ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் பண்ணல, பட் வெயிட்டிங்கில் இருக்குது. இன்றைக்கும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. மண்டே அன்னைக்கு சூழ்நிலை என்னான்றது பார்த்துட்டு ட்ரிகர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது டே சார்ட்டில் டெஃபினட்டாக கரெக்ஷன் நடக்கல, வீக்லியில் வந்து கரெக்ஷன் நடக்குது. எவ்வளோ தூரம் நடக்குதுன்றது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பட் வால்யூம் இல்லாததான் கீழே விழுந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு ட்ராப்பாக இருக்குமோன்றது ஒரு சின்ன ஐயம். பாலி கேப் இன்னைக்கு வந்து almost two point one percent up, short கவரிங்கில் மேலே போயிருக்கோம். ஸோ யார் யாரெல்லாம் ஹோல்டிங் பண்ணிட்டு இருக்கீங்களோ எக்ஸிட் பண்ணுறதுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு we pattern recovery வராது. ப்ராபப்ளி இது வந்து ஒரு you type விக் ரிகவரி வரும், இல்லை ஒரு நல்ல கன்சாலிடேஷன், ஒரு அஞ்சாறு மாதம் கன்சாலிடேட் ஆகி அதுக்கப்புறமா மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸ்டாக் செம்ம ஸ்டாக்கு. இந்தியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் சூப்பர் டூப்பராக போக போகுது அடுத்த பத்து வருஷம். ஒன்று. ரெண்டாவது, டெஃபினட்டாக டைல்ஸ் வேணும், டெஃபினட்டாக வுட் ஒர்க் வேணும், சிமெண்ட் வேணும், ஸ்டீல் வேணும், ஒயர் அண்ட் சுவிட்சஸும் தேவை. இன்னைக்கு பாலிகேப் மார்க்கெட் லீடர். ஸோ இது வந்து அப்படியே போயிடுமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ டெஃபினட்டாக ஒரு ரிகவரி வரும். அந்த டைம் நீங்கள் வாங்கி நீங்கள் வெயிட் பண்ணால் இது வந்து சிஏஜிஆர் அடுத்த ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்தில் வந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்குமா? கிடைக்கும். நம்ம பார்க்குறது வந்து முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்னுக்கு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்தியா டைரக்டில் நம்ம பார்க்குறது டிஸ்கஷன் பூராவே அது மாதிரி ஒரு டிஸ்கஷன் தான். ஸோ பாலிகேப் வாங்கணும்னு நினைக்கிறவங்க யோசிச்சுக்கலாம். குட். ஸோ இன்னைக்கு வந்து செய்திகளுக்கு நம்ம போயிடலாம். செய்திகளில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட்ஜெட் வருது. இது வந்து அக்கௌண்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. வெள்ளைக்காரங்க போட்ட கண்டிஷன்ஸ். எலெக்ஷன் வர சமயத்தில் பட்ஜெட் வந்து ஃபுல் ஃப்ளெஜ் பட்ஜெட் இருக்காது, ஒரு தமாக்கா பட்ஜெட்லாம் இருக்காது. கேஷுவலாக வந்து சொல்லிட்டு போ, ஜெயிச்சதுக்குமா வந்து ஃபுல் பட்ஜெட் கொடுன்னுவாங்க. ஸோ இது வந்து ஒரு அக்கௌண்ட்டாக தான் இருக்கும், ஒரு பெரிய இதாக இருக்காதுன்றது சொல்கிறாங்க. ஒன்று, ரயில்வேஸில் ஒரு பெரிய பணம் உள்ளே வரப்போகுதுன்றாங்க. மெயினாக வந்து எலக் எலக்ட்ரிஃபிகேஷன், ரெண்டாவது வந்து ஹை ஸ்பீட் ட்ராக்ஸ். இப்போ இருக்கிற ட்ராக்ல ஹையஸ்ட் ஸ்பீடை வந்து eighty to hundred hundred and ten தான் போக முடியும். இதை வந்து around one eighty to two hundred kilometre speed increase பண்ணுறதுக்கான வேலை நடக்குது. ஸோ ஃப்ரெஷ் ட்ராக் போடணும், எலக்ட்ரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ இதில் யாருக்கு பெனிஃபிட்ன்றது கொஞ்சம் மண்டையை சொரிஞ்சு பாருங்க. ஒன்று. ரெண்டாவது, ஸோ பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, எலக்ட்ரிஃபிகேஷன் நடக்க போகுது ரயில்வேஸில். இது ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொன்று சைடில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பட்ஜெட்டில் அதிகபட்சமாக எயிட்டி ஃபைவ் டாலர்ஸ் வந்து க்ரூடு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கணும். இந்த ஈரானும் ஏமனும் அடிச்சுக்கிறதுல ஊருக்கே வந்து வேட்டு வைக்கிறாங்க. எப்படி ரஷ்யா யுக்ரைன் வாரில் உலகத்தில் வந்து எல்லா விலையும் ஏறிச்சு, மெயினாக சாப்பிட்ற எண்ணெய், கோழி தீவனம், இதெல்லாமே ஏறிச்சு. இதே மாதிரி ஈரான் அடிச்சுக்கிறதுல நடுப்புற ஆயில் விலை இன்னைக்கு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, ரைட் now இந்த ரெக்கார்டிங் வந்து அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரைட் now நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கமாடிட்டியில் Brent crude almost three percent up, seventy nine டாலர்ஸ்கிட்ட வந்துருச்சு. இப்போயே எயிட்டிக்கு வந்துருச்சு. அண்ட் கோல்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை percent up, thirty four dollars வந்து ஏறி இருக்கு. சில்வர் ஆல்மோஸ்ட் ரெண்டே கால் பர்சன்ட் ஏறி இருக்கு. ஃப்ரைடேல டென்ஷன் இருக்கு, அடிச்சுக்கிறாங்க. நேற்றே நான் சொன்ன ஒரு பத்து ஊரில் வந்து பத்து இடத்துல வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வீக்கெண்டில் வந்து ஒரு பயம் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, எத்தனை பேர் இதை நம்புனாங்கன்னு தெரிய தெரியாது. நேற்று அமாவாசை, ஹை எனர்ஜி டே, சரியா? ஸோ அந்த இது கண்டினியூஷனும் இருக்கும். பட் மெயின் ரீசன் இது எல்லாமே ஏறுறதுக்கு காரணம் சாட்டர்டே சண்டே ட்ரேடிங் இருக்காது.
மண்டே அன்னைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்பயே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் கூகுளில் வந்து நிறைய பேரை டிஷ்யூம் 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 ஃபயரிங் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை விட்டு தூக்கிட்டு இருக்காங்க. அது கூகுள் மட்டுமே இல்லை, நம்ம ஊரில் பேடிஎம்மும் பண்ணியிருக்கு, நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கொரோனா சமயத்தில் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எக்ஸஸாக எடுத்திருந்தாங்க. இப்போ அது இறக்கியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம். Main reasons we are getting into recessions ஒன்று. ரெண்டாவது வந்து எக்ஸஸ் மேன் பவர். இது எல்லாத்தையுமே வந்து லே ஆஃப் பண்ணும்போதும் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஒரு ரீசன்னால் தான் நிறைய பேர்த்துக்கிட்ட என்கிட்ட வர யூத்ஸ், மெயினாக வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசில் வரவங்கள்ட்ட மொதல் சொல்கிற விஷயம், தயவு செஞ்சு வேலைக்கு ஜாயின் பண்ணோடனே இந்த கார் வாங்குறேன் இல்லை வீடு வாங்குறேன் இஎம்ஐ இல்லைன்றது வேணாம். ஏன்னு சொன்னால் ட்ராப் ஆயிடுவீங்க. பாதி நாள் அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கான கப்பம் கட்டுறதுக்கு தான் நீங்கள் வேலை பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ட்ரீம்ஸில் இருக்க முடியாது. ரெண்டாவது உங்களுக்கு பிடிச்ச வேலை பண்ண முடியாது. கட்டாயத்தில் நீங்கள் வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இது அவாய்ட் பண்ணுங்க. ஃபைனான்சியல் பிளானிங் பக்காவாக போடுங்க. இன்னைக்கு டேட்டில் வந்து சராசரியாக நீங்கள் வந்து எடுத்து பாருங்களேன், ஒரு எயிட்டீன் பர்சன்ட் சிஏஜிஆர் பண்ண முடியும்னு சொன்னால் வட்டி மாதத்துக்கு வந்து ஒன்றாயிரம் ரூபா வட்டி நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் அடுத்த ஒரு பத்து வருஷத்தில், ரைட், இந்த இஎம்ஐ கட்டுறதெல்லாம் விடுங்க, அடுத்த ஒரு பத்து வருஷத்துல உங்க வர சம்பளத்துல ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் சேமிக்க முடியும்னால், ஏன்னு சொன்னால் இது வந்து நிறைய பேத்துக்கு வந்து கட்டாயம் இருக்கும். ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ல நான் சம்பாதிச்சு தான் ஃபேமிலியை காப்பாற்ற முடியுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அது மாதிரி ஒரு கண்டிஷன் மேபி ஒரு எட்டு ஒன்பது பர்சன்ட் தான் இருக்கும். மீதி இருக்கிற தொண்ணூறு தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கூட தான் இருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய கமிட்மெண்ட் இருக்காது. இந்த இனிஷியல் ஒரு ஃபைவ் டு எயிட் இயர்ஸ் பீரியட்ல நீங்க அப்பா அம்மாவோட வீட்டில் தான் இருப்பீங்க, அப்பா அம்மா போடுற சாப்பாட்டில் தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் கேஷை வந்து நீங்கள் சேவ் பண்ண முடியும். தேவையில்லாத மற்ற லக்ஸுரிஸில் கார் வாங்குறது இல்லை வெளியில் சுற்றுறது, இது எல்லாத்துலேயுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாத இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் வந்தீங்கன்னு வச்சுங்க, ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸில் உங்களால் அந்த ஒன்று ஒன்றரை கோடி ரூபா பணத்தை சேர்க்க முடியும்னு சொன்னால் ரொம்ப சிம்பிள், பவர் ஆஃப் காம்பவுண்டிங். இதுதான் வந்து ஆல்மோஸ்ட் லாஸ்ட் மூணு வருஷமாக நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றரை கோடி ரூபா உங்கள் கையில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் ராஜா. ஒன்றரை கோடி ரூபா இருக்குது, மாதம் ஒன்றாயிரம் ரூபா வட்டின்னு சொன்னால் மூணு லட்ச ரூபா மாதம். டேய் வேலை கொடுத்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி என்னால் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு கான்செப்ட் வந்துடும். நான் இதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லு. இது பண்ணிட்டு இருக்கும் போதும் இதை சேர்த்து வைங்க.
ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். நம்ம வந்து வரவங்கள்ட்டையும் நான் இதுதான் நான் வந்து பேசுகிறேன். யார் வந்தாலும் அடுத்த ஒரு ஆறுலேருந்து எட்டு வருஷம் நீங்கள் பிளான் பண்ணுங்க. நம்ம பவர் ஆஃப் காம்பவுண்டிங்ல ஒரு கார்பஸை சேர்த்துருங்க. இதுதான் நான் பேசுகிறேன். வீடு வாங்க வரேன்னு சொன்னாலும் அவங்கள்ட்ட இதுதான் அட்வைஸ் பண்ணுறேன். இஎம்ஐல எவ்வளோ கேஷ் கட்ட போகிற? பத்து பர்சன்ட் டவுன் பேமெண்ட், மீதி எல்லாம் இஎம்ஐன்னு சொன்னால் ரைட். அதே இது எஸ்ஐபியாக மாற்றுங்க. ஸோ இஎம்ஐயை எஸ்ஐபியாக மாற்றுறதுக்கு பாருங்க. கார் வாங்குறீங்கன்னு சொன்னால் ரெண்டு வருஷத்துக்கு எஸ்ஐபி பண்ணுங்க. அந்த எஸ்ஐபி வந்து மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம். நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொன்னால், ஓரளவுக்கு நான் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து எஸ்ஐபி பண்ணலாம். இதில் நிறைய ஃபைனான்சியல் பிளானர்ஸ் இல்லை சோ கால்டு சீனியர்ஸ், நீ ஒன் இயர் டூ இயர்க்கெலாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதன்னுவாங்க. அந்த காலம்லாம் ப பழைய காலம் முடிஞ்சு போச்சு. எல்லாருமே வந்து சேஃப் ரிட்டர்ன் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட்னுவாங்க. இன்னைக்கு உலகத்துல சேஃபஸ்ட் வண்டி மாட்டு வண்டி. இது வரைக்கும் சரித்திரத்துல மாட்டு வண்டி ஆக்சிடென்ட் ஆனதா சரித்திரமே கிடையாது. மாட்டு வண்டியிலேயே போறோம்? இல்ல இல்ல, பயம், சாவும், சாவுன்ற அந்த பயம். ஆனா இது வரைக்கும் மாட்டு வண்டியில யாருமே செத்தது கிடையாது. இன்னைக்கும் கார்ல பல ஆக்சிடென்ட் நடக்குது. ஆனா நம்ம கார்ல தான் போயிட்டு இருக்கோம். இதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஏன் நம்ம கார்ல போறோம்? ரொம்ப சிம்பிளான விஷயம். கார்ல பிரேக் இருக்கு. கார்ல பிரேக் இல்லைன்னு சொன்னால் வண்டி நீங்க இருபது கிலோமீட்டருக்கு மேல ஸ்பீட்ல ஓட்ட மாட்டீங்க. பிரேக்குன்ற கான்செப்ட் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்லயும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லயும் சரி, இல்லை எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாலும் சரி, யாரை கேட்டாலும் நான் லாங் டேர்ம் லாங் டேர்ம்ன்றாங்க. There is nothing called long term. அது கீழே உழுவ போகுதுன்னு சொன்னால் தயவு செஞ்சு எக்ஸிட் பண்ணி கேஷ்ல உட்காருங்க. சரியா? டேக்ஸ் வந்து ஒன்றும் பெருசாக போயிட போகிறதில்ல. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல்னா பதினஞ்சு பர்சன்ட், லாங் டேர்ம்னா பத்து பர்சன்ட். அந்த அஞ்சு பர்சன்ட்டுக்கோசரம் நீங்கள் இருபது பர்சன்ட் கீழே உழுவ விடாதீங்க. ஸோ கார் எப்படி நம்ம பிரேக் போட்டு ஓரத்தில் நிப்பாட்ட முடியுமோ, ஸ்டாக் மார்க்கெட்லையும் எக்ஸிட் பண்ணி நம்ம வெளியில உட்கார முடியும். ஒன்று, ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ இந்த பூச்சி காட்டுவாங்க, மூணு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்குலாம் நீங்கள் பண்ணாதீங்கன்றது. ப்ராக்டிக்கலாக வாங்க, எது வேணாலும் மார்க்கெட்டில் பண்ண முடியும். இன்ஃபோசிஸ் இன்னைக்கு எட்டு பர்சன்ட். இது ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா? எயிட்டி பர்சன்ட் வந்து ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இருபது பர்சன்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால், இந்த ரிஸ்க்கு கூட நான் எடுக்கிறதுக்கு ரெடி இல்லைன்னு சொன்னால் மாட்டு வண்டி தான். ரைட்? நீங்கள் வந்து கார் ஓட்டணும்னு நினைச்சால் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். மீதி எதுவும் பெருசாக ஒன்றும் கிடையாது. நிதின் கட்கரி வந்து சொல்லியிருக்கிறாரு, வேர்ல்டில் வந்து இந்தியா ஆட்டோமொபைல் ஹப்பாக ஆக போகுது, நம்ம வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் ஆட்டோமொபைல் கம்பெனியாக இருப்போன்றது சொல்லிட்டு இருக்காரு. ப்ராபப்ளி அடுத்த ஒரு பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம். இன்னைக்கு டேட்டில் சைனா வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டரை கோடி கார்ஸ் வந்து பர் இயர் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த லெவலில் எடுத்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்கிறாங்க. நம்ம ஆறாவது இடத்துலயோ அஞ்சாவது இடத்துலயோ இருக்கிறோம். வெறும் வந்து பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ தான் வண்டி போயிட்டுருக்கு. ஸோ பதினஞ்சு லட்சத்துலேருந்து ரெண்டரை கோடி போகணும்னு சொன்னால் எனக்கு நம்பர் சரியாக தெரியல, பட் சம்வேர் அந்த ஜோனில் தான் இருக்குது. So ten to twelve X far அவேல இருக்கிறோம். ஸோ அது வந்து பெரிய கஷ்டம், பட் முடியாதுன்றது கிடையாது. அடுத்த பதினஞ்சு வருஷம் நம்ம எடுத்துக்கலாமே. அடுத்தது நியூ இயர், இது வந்து நிறைய இடத்துல வந்துருச்சு. நியூ இயரில் ஃபுட்டு டெலிவரி ஆப் இருக்குல்ல, ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஊபர், இதில் வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் அறுபத்தஞ்சு லட்சம் ஆர்டர்ஸ் வந்து அந்த நியூ இயர்க்கு மட்டும் வந்திருக்கு. ஸோ இது வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க. இதில் ஸ்விக்கியும் வந்து மார்க்கெட்டில் இல்லை, ஜொமேட்டோ எஸ் மார்க்கெட்டில் இருக்கிறாங்க, பட் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி, அவங்க வந்து ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் போடுறாங்க. Almost four ninety four million டாலர்ஸ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் என்னமோ டாலர் பேசஸில் சொல்கிறாங்கன்றது தெரியல, நம்ம ஊர் தானே, ருப்பியில் சொல்லிட்டு போகலாம், என்னதுன்றது தெரியல. ஓகே, இன்னைக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து பதினாறு பர்சன்ட் வந்து பெட்டர் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. நான் ரிசல்ட் பற்றி ஜாஸ்தி வீடியோஸ் நான் போடல, ஊரே அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த யூடியூப்ல போனாலும் அதுக்குன்னு தனியாக வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்துங்க. நம்ம அட்வான்ஸ் லெவலில் என்னத்தை ஐடென்டிஃபை பண்ண முடியும்ன்றதை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம எடுத்து பாருங்க, ஹெச்சிஎல் டெக்னாலஜி பற்றி நம்ம முதலே சொல்லியிருந்தோம் பை. விப்ரோ ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே பை சொன்னோம். அடுத்த மூணு வருஷத்துக்கான டார்கெட்டும் சொன்னோம். அண்ட் இமீடியட் ஒன் மந்த்துக்கான டார்கெட்டும் நம்ம பேசணும். ஸோ இது வந்து நியூஸ் வந்தனால மேலே போச்சுன்றாங்க. நியூஸ் வந்து வரும்ன்றது நம்ம எதிர்பார்த்தோம் சார்ட்டை வச்சு. நான் அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிறது இதுதான், சார்ட்டை வச்சு நியூஸ் என்ன வரும்ன்றது நம்ம எதிர்பார்க்க முடியும்ன்றது பல தரம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இதுவும் வந்து one of the example. So H D F C life வந்து பதினாறு percent rise in net profit, இது ஒன்று. ரெண்டாவது வந்து விப்ரோ நெட் ப்ராஃபிட் வந்து டுவெல் பர்சன்ட் டவுன், பட் ஓரளவுக்கு பெட்டர்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மாசம் மாசம், அதாவது எவ்ரி குவார்டர் உழுவுறதுல இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து உளுந்துருக்குறாங்க. விப்ரோ மந்த்லி லெவலை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அது வந்து ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸாக இருக்கும். டெக்னிக்கல் சார்ட்டை பற்றி டெஃபினட்டாக நாளைக்கு ஈவினிங் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ப்ரோக்ராம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. நாளைக்கு சாயந்தரம் நம்ம ஜோஹோ மீட்டிங்கில் சந்திக்கலாம். நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்க சந்தேகம் நீங்கள் கேளுங்க, என் சைடில் இருக்கிற விளக்கத்தை நான் கொடுக்கறதுக்கு ரெடி. எந்த விதமான சந்தேகம் ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ இன் பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்டோ நீங்கள் கேட்கணும்னு நினச்சா கேட்கலாம். நன்றி, வணக்கம்.